ராமநாதபுரத்திலிருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது உத்திரகோச மங்கை மங்கள நாதேஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவிலானது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையானதாகும். இங்கு இருக்கும் இலந்தை மரமே மூவாயிரம் ஆண்டுகள் தொன்மையானது என தொல்லியல் ஆய்வாளர்களால் ஆராய்ச்சி செய்யப்பட்டு நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த திருத்தலமானது திருவாசகத்தில் மாணிக்கவாசகரால் பாடப்பெற்ற ஆலயமாகும். மாணிக்கவாசகர் ஐம்பது பாடல்களை இந்த திருத்தலத்தில் பாடியுள்ளார். இந்து கடவுளான ஸ்ரீராமரின் புனித உறைவிடம் பக்தியுள்ளவர்களுக்கு மெய்நிகர் சொர்க்கமாகும். ராமாயணத்தில் ராமபிரான் இலங்கைக்கு சென்று இராவணனை கொன்று சீதையை மீட்டு இராமேஸ்வரத்தில் அதன் பாவத்தை போக்கிக் கொள்ள சிவலிங்கத்தை வடிவமைத்து வழிபட்ட இடம்தான் தற்போது இராமேஸ்வரம் இராமநாதர் சுவாமி கோயிலாக நாம் வணங்கி வருகின்றோம். காசிக்கு நாம் செல்லும்போதும் வந்த பின்பும் கண்டிப்பாக ராமேஸ்வரம் வரவேண்டும் என்று முன்னோர்கள் சொல்கிறார்கள். காசியில் உள்ள கங்கையில் குளித்துவிட்டு காசி விஸ்வநாதரை வணங்கினால் முக்தி கிடைக்கும் என்பார்கள். தெற்கில் அமைந்துள்ள இந்த ராமேஸ்வரத்தில் உள்ள அக்னி தீர்த்தமும் கோயிலில் அமைந்துள்ள இருபத்திரண்டு தீர்த்தங்களில் நீராடி ராமநாத சுவாமியை வணங்கினால் மோட்சம் கிடைக்கும். ராமேஸ்வரம் கோயில் வழிபாடு செய்ய விரும்புபவர்கள் முதலில் அக்னி தீா்த்தம் என கூறப்படக்கூடிய சமுத்திரத்தில் நீராடி விட்டுத்தான் கோயிலில் உள்ள இருபத்திரண்டு தீர்த்தங்களை குளித்துவிட்டு உடையை மாற்றிக்கொண்டு சுவாமியை தரிசனம் செய்ய வேண்டும் என்பது ஐதீகம். ராவணன் என்ற அரக்கனுக்கு எதிராக வெற்றி பெற்ற பிறகு ராமன் அவரது சகோதரர் லட்சுமணன் மற்றும் அனுமன் தனது ஆயிரக்கணக்கான குரங்குகளுடன் சேர்ந்து ராமேஸ்வரம் திரும்ப உதவியுள்ளனா என்று உள்ளூர் புராணக்கதை கூறுகிறது. சேது கால்வாயை கடந்து இலங்கையை அடைய கடல் மற்றும் கரைகளில் பாலம் கட்ட உதவினர். சிவபெருமானை வணங்கி மகிமைப்படுத்தியதன் மூலம் ராமர் இந்த இடத்தை புனிதப்படுத்தியதாக நம்பப்படுகிறது. இதுவே சைவம் மற்றும் வைணவத்தின் சங்கமத்தை குறிக்கிறது. இதனால் சைவர்கள் மற்றும் வைணவர்கள் இருவரும் இங்கு வந்து வணங்கி போற்றப்படுகிறார்கள். இராவணனிடமிருந்து மீட்கப்பட்ட சீதா தேவி தன் கற்பை நிரூபிக்க அக்னி பிரவேசம் செய்ய வைத்தார் ராமன். அப்போது சீதையின் கற்பு திறன் அக்னியையே சுட்டதாகவும் அதை தாங்க முடியாத அக்னி பகவான் கடலில் மூழ்கி தன் வெப்பத்தை தணித்துக் கொண்டதாக புராண வரலாறு கூறுகிறது. இதன் காரணமாக அக்னி தீர்த்த என அழைக்கப்படுகிறது. இந்த அக்னி தீர்த்த கரையில் ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை ஆகிய நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க பல்லாயிரக்கணக்கானோர் கூடுவது வழக்கம். இயற்கை நீரூற்றுகள் உள்ளது. அதில் உள்ள இருபத்திரண்டு தீர்த்தங்களில் நீராடுவது நல்ல பலனை கொடுக்கும் என்பது வலுவான நம்பிக்கை. எனவே தேசிய யாத்திரை மையங்களில் ஒன்றாக ராமேஸ்வரம் சரியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ராமநாதசுவாமி கோயில் ஒவ்வொரு சுற்றுலா பயணிகளையும் மகிழ்விக்கிறது. அதன் அற்புதமான கம்பீரமான அமைப்பு, நீண்ட நடைபாதைகள், அழகாக செதுக்கப்பட்ட தூண்கள், உயரமான கோபுரம் மூலம் கோவில் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. பன்னிரண்டாம் நூற்றாண்டில் இருந்த ஆட்சியாளர்களால் கட்டப்பட்டது. ராஜா சேதுபதி வாய்சுகளால் மூன்றாவது நடைபாதை என்ற பெருமையுடன் கூடிய பிரம்மாண்டமான ராமநாதசுவாமி கோவிலின் கட்டுமானத்தை தொடங்கினார். ராமேஸ்வரம் இராமநாதர் சிலையை உருவாக்கி சிவலிங்க பூஜை செய்த ராமபிரானின் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கியது. அந்த தோஷம் எங்கு செல்வது என்று தெரியாமல் திணறியது. யாரையாவது பற்றிக் கொள்ளலாமா என சென்று கொண்டிருந்த போது சிவபெருமானின் தன் வடிவங்களில் ஒன்றான பைரவரை அனுப்பி அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை தன்னுடைய பாதத்தில் அழுத்தி பாதாளத்திற்கு தள்ளினார். பின்னர் ஆலயத்திலேயே தங்கிய பைரவர் தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களின் பாவத்தை பாதாளத்திற்கு தள்ளி அருள் வழங்கி வருகிறார். அதனால்தான் இவருக்கு பாதாள பைரவர் என பெயர் வந்தது. இவருடைய சன்னதிக்கு அருகில்தான் முக்தி தரக்கூடிய கோடி தீர்த்தம் உள்ளது. ராமேஸ்வரம் கோயிலில் அம்பாளின் சன்னதியான பர்வதவர்த்தினி அம்பாள் சன்னதி பிரகாரத்தில் இரண்டு விநாயகர்கள் அடுத்தடுத்து அமர்ந்து அருள்பாலிக்கின்றனர். இவர்கள் காவி உடை அணிந்து பக்தர்களுக்கு அருளுகின்றனர். குழந்தை வரம், செழிப்பை வேண்டுவோருக்கு இந்த விநாயகரின் அருள் விரைவாக கிடைக்குமாம். கோயிலின் முதல் பிரகாரத்தில் சீதா தேவி அமைத்த மணல் லிங்கத்தை ராமர் பூஜை செய்யும் சன்னதி அமைந்துள்ளது. பல்லாயிரம் ருத்ராட்சங்களால் வேயப்பட்ட பந்தலில் நடராசர் காட்சி தருகிறார். இங்கே அமைந்துள்ள இரண்டு லிங்கங்களுக்கு மத்தியில் சங்கர நாராயணர், சரஸ்வதி, அர்த்தநாரீஸ்வர, ஏகாதச ருத்ரலிங்க சன்னதிகள் அமைந்துள்ளன. சுவாமி கர்ப்ப கிரகத்தில் அமைந்துள்ள ஸ்படிக லிங்கம் ஆதிசங்கரரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த லிங்கத்திற்கு தினமும் காலை ஐந்து மணி முதல் ஆறு வரை பாலபிஷேகம் செய்யப்படுவது வழக்கம். ராமேஸ்வரத்திலிருந்து நூற்று எழுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மதுரை விமான நிலையம் அருகில் உள்ளது. ராமேஸ்வரத்திலிருந்து நூற்று தொன்னூற்றைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மற்றொரு விமான நிலையம் தூத்துக்குடி. ராமேஸ்வரம் ராமநாதசுவாமி கோயிலிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் பேருந்து நிலையம் உள்ளது.